வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கதலி வாழை வந்து நம்ம பேக்கெட் பண்ணியிருக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட்டை கிட்ட வந்து நம்ம பேக்கிங் பண்ணியிருக்கோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம பேக்கெட் பண்ணி காட்டில் எடுத்து இப்போ ஒரு மாதம் கழித்து நம்ம காட்டில் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு மரம் வந்து ஒரே ஈவனாக வருங்க. வெட்டு தார் வெட்டு வர்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெட்டு மூணு வெட்டுலேயே வந்து ஆயிரம் மரம் வெட்டிடலாம். இதே வந்து நீங்கள் காட்டில் போட்டிங்கன்னா என்ன ஆகுதுன்னா, ஒரு மரம் உயரமாக வரும், ஒரு மரம் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். அப்படி வரும்போது வந்து நமக்கு வெட்டு வந்து லேட்டாக, அதாவது ஒரு அஞ்சாறு வெட்டு எடுக்குங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து டைமிங் அதிகமாகும். இப்போ இது வந்து ஒரு மாதத்துல வெட்டாகிறது வந்து அது ரெண்டு மூணு மாதம் வந்து டைம் எடுக்கும். அதனால் வந்து இப்படி வந்து நம்ம பேக்கெட் பண்ணி காட்டில் எடுத்து வைக்கும்போது இப்போ ஆயிரத்தி ஐநூறு கட்டை பிடிக்குதுன்னா நம்ம ஒரு ஆயிரத்தி எட்நூறு கட்டையாக பேக்கெட் பண்ணிட்டோம்னா நம்ம பிரித்து வைக்கும்போது தரமான கட்டைங்களை எடுத்து நல்ல கட்டைங்களை மட்டும் காட்டில் வைக்கலாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரே தரமாக மரம் வரும்போது உங்களுக்கு வெட்டு வந்து ஒரே ஈவனாக வரும். உங்களுக்கு ஒரே மாதத்துல வந்து காடு காலியாகிடும். உங்களுக்கு வந்து காடு ஓட்டுறதோ அடுத்த வெள்ளாமைக்கோ வந்து ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். காட்டில் போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் டைம் எடுக்கும் வெட்டாகிறதுக்கு. உங்களுக்கு வந்து தண்ணி அது வரைக்கும் விட்டுட்டு இருக்கணும். உங்களுக்கு இதர செலவு எல்லாமே உங்களுக்கு ஜாஸ்தியாகும். இப்படிங்கும்போது உங்களுக்கு இனிஷியலாக பேக்கெட் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும் செலவு கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா இதை காட்டில் போடுறத விட இது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக தெரியுங்க. கதலி போடுறவங்க வந்து இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குங்கிறது என்னோடய கருத்துங்க. நன்றி.